ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் ஒரு புது மரம் வைக்க போகிறோம், ஆரஞ்சு மரம். இப்போ அது வாங்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே எப்படி இருக்குது, என்னெல்லாம் மரச்செடிகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி திருவண்டார் கோயிலில் இருக்குது. இதுதான் ராசு நர்சரி கார்டன். இது உள்ளே போய் பார்ப்போம், என்ன ரேட் சொல்கிறாங்க எல்லாமே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே வந்து நம்ம தெரியாத நிறைய மரச்செடிகள்லாம் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் அழகு செடிகள், அதோட பேர் போட்டு வச்சுருக்காங்க.
அதெல்லாம் அழகு செடி. ம், கிறிஸ்மஸ் செடி தான்.
வாங்க போய் பார்ப்போம் நம்ம என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத.
வீடியோ. தேக்க மரம் வாங்கும்ல?
இதெல்லாம் தேக்க மர கன்றுகள். அப்படியே பாருங்கள், ஏன்னா எனக்கு சில ப மரம் செடி பேர் கூட தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே எல்லாமே நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி இருந்தது. நம்ம ஆரஞ்சு பார்க்க வந்திருக்கோம், ஃபஸ்ட்டு அதை பார்த்துலாம். இதெல்லாம் லெமன் செடிகள், மினி சாத்துக்குடி, பலா மரம். இதுதான் சாத்துக்குடி. இதில் ஒன்று தான் நம்ம வாங்க போகிறோம்.
நாலு வருஷமா?
சாரி, இல்லை ஆரஞ்சு வாங்கலாம்னு நினச்சோம், ஆனால் சாத்துக்குடி தான் வாங்கணும். சப்போட்டா,
ஆ, வாங்க.
இதோட ரேட்லாம் ஆயிரரூபா சொல்கிறாங்க. அதுலேயே வந்து செவன் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
தென்னை மரம்லாம் எவ்வளோவா?
தென்னை மரங்கள். உங்களுக்கு தேவையான செடி மரங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வாங்க. இது வந்து குட்டை தென்னை மரமாக, அதாவது ஹைப்ரிட் நினைக்கிறேன். இதெல்லாம் என்னன்னே தெரியல, நிறைய இருக்குது. கொய்யா மரம், மகாகனி, குட்டி குட்டியாக மரம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
எசு வா, நம்ம இதெல்லாம் பார்க்கலாம் ஓடியா.
இதெல்லாம் அழகு செடிகளா? இதில் நான் இன்னும் பாதி இடத்த ஷூட் பண்ணவே இல்லை, ஏன்னா அவ்வளோ தூரம் இருக்குது, எடுக்கவே முடியல. மகாகனி மரம், பலா மரம், இதெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூச்செடிகள், டிசம்பர் பூ, கொடமல்லி, இதெல்லாம் அழகு மரங்கள், முல்லைப்பூ, பவழமல்லி.
இதெல்லாம் பூச்செடிகள், செம்பருத்தி பூ, ரோஸ்
போலாமா?
எல்லாமே இருக்குது.
இங்கே இருக்கு.
குட்டி குட்டி செம்பருத்தி பாருங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.